Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் சாயல் கொண்ட 1 ஏக்கர் 60 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான லேண்டு. நிறைய கஸ்டமர் வந்து இந்த மாதிரி தார் சாலை ரோட்டு மேலே வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி இந்த லேண்டு பார்த்திங்கன்னா தார் சாலையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் சாலை ரோடு பேஸ்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 அடிக்கு மேலே இருக்குங்க. பாருங்கள், தார் சாலை பாருங்க, அருமையான அடிக்கடிக்கு வந்து போக்குவரத்து உள்ள ஏரியாங்க. அக்கம் பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் வீடுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள லேண்டு தான். இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க இது. ரோட் பஸ் பாருங்கள், சூப்பரான ரோட் பஸ்ஸு. உங்களுக்கு 300 அடி குறைவில்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் விற்பனையில் உள்ளதாங்க. ஆனால் அந்த வீடெல்லாம் வந்து பிரிச்சுக்கோன்னு சொல்லியிருக்காரு தோட்டத்துக்காரங்க. அதனால் இப்போத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம இடம் வாங்கும் போது அது வேணும்னா நம்ம விலை கொடுத்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா அது பிரிச்சுக்கன்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 3 வருடம் மதிப்புள்ள தென்னங்கன்று பார்த்திங்கன்னா ஒரு 15 மரங்கள் தோட்டத்தில் இருக்குது. ஒரு 15 மரத்துக்கு மேலே இருக்குங்க. ஏன்னா தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்குங்க. அதனால் வந்து நமக்கு கூட்டு கிணறுலாம் கிடையாது. சூப்பரான லேண்டு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம ஆத்தூர் விட்டு மஞ்சினி எடுத்து வீரகனூர் செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி இது வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையே வந்துங்க 85 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குங்க. இடம் பார்த்தா கிணறு பாருங்கள், சூப்பரான கிணறு பாருங்கள். தண்ணி பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள். இந்த கிணத்தோட ஆழம்னு சொல்லி வந்து 65 அடி இருக்குன்னு சொல்லி தோட்டத்துக்காரர் சொல்லியிருக்காருங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு தண்ணி போதுமான அளவுங்க. ஒரு இதில் போரு கிடையாது. கிணறு தண்ணியை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், 67 அடிங்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ தண்ணி மேலேயே இருக்குது. அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை, சூப்பராக விவசாயம் பண்ணலாங்க. இவங்க ஏற்கனவே நெல் போட்டு நெல் அறுவடை முடிச்சிட்டாருங்க. இப்போ விற்பனைக்கு இருக்கிறதுனால வேறு எதுவும் செய்யாமல் வச்சுருக்காங்க. மாடு இருக்கிறதுனால இந்த தீவனத்தட்டு வந்து மாட்டுக்கு போட்டிருக்காங்க. நாம் வந்து இடம் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டுங்க அழகாக வந்து நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த தண்ணி இருக்கிறதுல அழகாக வந்து என்ன பாக்கு தோப்பு அமைக்கலாம், ஃபுல்லுமே காடு பூரா தென்னந்தோப்பு அமைக்கலாம், இல்லை மற்ற விவசாயம் எதுனாலும் செய்யலாங்க. நெல் போடலாம், நமக்கு பிடிச்ச மாதிரியான விவசாயம் இதில் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அருமையான இடம். ஏன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. ஏன்னா 300 அடி குறைவில்லாமல் இருக்குங்க அந்த லேண்டு. பாருங்கள், ரேட்டு வந்து கண்டிப்பாக நம்ம கேட்டு பார்ப்போம் உட்காந்து. ஏன்னா நல்லா இருக்குது இடம். அதனால் வந்து 85 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசி பார்ப்போம், குறைச்சா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஏற்கனவே நெல் போட்டு அறுவடை முடிச்சுட்டாருங்க. இப்போ வந்து அதை விற்பனைக்கு உள்ளதுனால வேறு எதுவும் செய்யாமல் வச்சுருக்காங்க.
சூப்பரான லேண்டு, தனி கிணறு, Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்கு. கூட்டு கிணறு கிடையாது. இவருக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஏக்கர் 60 சென்ட்டுக்கு மட்டும்தான் பாத்தி உள்ளது. ரோட் பஸ் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அடிக்கடிக்கு வண்டி வாகனம் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீரகனூர் to நம்ம துறையூர் செல்லும் சாலையில் பார்த்தீங்களா உங்களுக்கு இது சாரி சார் துறையூருங்க பெரம்பலூர் செல்லும் சாலையில் பார்த்தீங்களா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒரே கிலோமீட்டர் தான் உள்ளார. அதனால் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ரோடு பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி டக்குன்னு 1 கிலோமீட்டர் போனால் பஸ்ஸு மெயின் ரோடு பஸ்ஸுக்கு போயிடலாம். ஏன்னா சூப்பரான லேண்டு. இன்னைக்கு மெயின் ரோடெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த ஏரியாலாம் வந்து கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு ரேட்டு போயிட்டுருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல இடம்.